தந்திரமான நரியும் வயதான சிங்கமும். ஒரு அடர்ந்த காட்டில் வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. முதுமையின் காரணமாக அந்த சிங்கத்தால் வேகமாக ஓடவும் முடியலை, விளையாடவும் முடியலை. அதனால் சாப்பிட எதுவும் கிடைக்காம அந்த சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. சிங்கமும் எத்தனை நாட்களுக்கு இப்படியே இருக்கிறது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சிச்சு. யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த பாதை வழியாக குள்ளநரி ஒன்று வந்துக்கிட்டு இருந்துச்சு. உடனடியாக சிங்கம் இந்த நரியை தவிர வேறு யாரும் இந்த மாதிரி வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு நினச்சிச்சு. சிங்கம் உணவை சேகரிச்சுக்கிட்டு வர்ற பொறுப்பை குள்ளநரிக்கிட்ட கொடுத்துச்சு. உடனே சிங்கம் நரியை வரவழைச்சி, இனிமேல் நீ தான் என் மந்திரி, உன்னை கேட்டுத்தான் நான் எதையுமே செய்வேன் அப்படின்னு சிங்கம் அந்த குள்ளநரிக்கிட்ட சொல்லிச்சு. நரி சிங்கத்தோட பேச்சை நம்ப முடியாமல், ராஜா உங்களுக்கு மந்திரியாக இருக்கிறது என்னோட அதிர்ஷ்டம் அப்படின்னு சிங்கத்திட்ட சொல்லிச்சு. உனக்கு தெரியுமா, இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா. ஒரு ராஜா உணவுக்காக மற்ற விலங்குகளோட பின்னாடி ஓடுனா அது பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும்? அதனால எனக்கு தேவையான உணவை நீ எப்படியாவது ஏற்பாடு செய், அதுதான் உன்னோட முதல் வேலை அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. நரியும் பயந்து போய் நின்றுச்சு. சிங்கத்துக்கு எப்படி நம்மளால் சாப்பாடு போட முடியும் அப்படின்னு யோசிச்சிச்சு. சிங்கமும் அந்த நரியை விடவில்லை. நீ ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு தினமும் ஒரு விலங்கை எனக்காக நீ கூப்பிட்டுக்கிட்டு வரணும். நீ தான் கெட்டிக்காரனாச்சே, ரொம்ப சுலபமாக செஞ்சிடுவியே, எனக்கு தெரியும் அப்படின்னு சிங்கம் நிறைய புகழ்ந்து பேசிச்சு. சிங்கத்தோட புகழ் பேச்சில் மயங்கின நரி ஒப்புக்கொண்டுருச்சு. சிங்கத்துக்கு உணவு தேடும் வேலையில் இறங்கிய நரி அப்போது ஒரு கழுதை எதிரில் வந்துச்சு. கழுதைகிட்ட போய், நண்பா எங்கே ரொம்ப நாள் ஆளையே காணாமல் போயிட்ட அப்படின்னு கேட்டுச்சு. இங்கே தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு கழுதை கேட்டுச்சு. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்கார, நம்ம காட்டில் சிங்கராஜா உன்னை முதல் மந்திரியாக தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னுச்சு. ஐயா, எனக்கு சிங்கத்தை பார்த்தாலே பயம், அவர் ஒரே அடியில் என்னை கொன்று சாப்பிட்ருவாரு, அவர் எதுக்காக என்னை முதல் மந்திரியாக தேர்வு செய்யணும் அப்படின்னு கேட்டுச்சு. ஆளை விடு அப்படின்னு கழுதை நரிட்ட சொன்னுச்சு. பயப்படாத நண்பா, நீ மட்டும் முதல் மந்திரியாக இருந்தால் உன் நிலைமை எங்கேயோ போயிடும். ராஜாவுக்கு அடிபணிய நீ தான் எல்லா விலங்குகளும் உனக்கு மரியாதை தரும். ஏதாவது காரியம் ஆகணும்னா உன் பின்னாடி தான் வருவாங்க அப்படின்னு நரி சொல்லுச்சு. அப்பாவியான கழுதை நரியோட வஞ்சக பேச்சை உண்மைன்னு நம்பிக்கிட்டு சிங்கத்தை பார்க்க நரியோட போச்சு. நரியும் கழுதையை சிங்கத்தோட இருப்பிடத்தை அடைஞ்சிருச்சு. சிங்கம் கழுதையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, வா நண்பா, இன்று முதல் நீ தான் என்னோட முதல் மந்திரி அப்படின்னு சொன்னுச்சு. கழுதையும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிச்சு வெக்கத்தோட தலை குனிஞ்சபடி சிங்கத்துக்கு அருகில வந்து நின்றுச்சு. சிங்கம் அதன் தலையில ஓங்கி ஒரு அடி அடிச்சிச்சு. கழுதை அந்த இடத்துலயே உயிரை விட்டுருச்சு.
சிங்கம் கழுதையை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. மகாராஜா, கொஞ்சம் பொறுங்க, என்ன தான் பசியாக இருந்தாலும் ஒரு ராஜா குளிக்காமல் சாப்பிடக்கூடாது இல்லையா அப்படின்னு சிங்கத்திட்ட நரி சொன்னுச்சு. சிங்கமும் அதை ஒப்புக்கொண்டுக்கிட்டு குளிக்க போச்சு. நரி கழுதையின் உடலை பார்த்ததும் அதற்கு ஒரே பசி. கழுதையின் தலையை கிழிச்சு மூளையை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. குளிச்சுட்டு வந்த சிங்கம் கழுதையோட உடல் முன்பு போல இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருச்சு. கழுதையின் தலை ஏன் கிழிஞ்சிருக்குது, உள்ள ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சு. என்ன மகாராஜா, உங்களுக்கு தெரியாதா, கழுதைக்கெல்லாம் மூளையே கிடையாது என்று நரி சிங்கத்திட்ட சொன்னுச்சு. சிங்கம் நரியை நம்பவே இல்லை. அது எப்படி மூளை இல்லாமல் இருக்கும், பொய் சொல்லாத அப்படின்னு சிங்கம் சொன்னுச்சு. கழுதைக்கு மூளை இருந்தா என் கூட வந்திருக்குமா அப்படின்னு நரி சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சு. நரி சொல்லுவது சரிதான்னு சிங்கம் அமைதியாக கழுதையை புசிக்க ஆரம்பிச்சிருச்சு.